ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று நான் ஒரு செய்தியை உன் செவிகளில் சேர்க்க வந்தேன். நான் சொல்ல போகும் செய்தி உனக்கு வருத்தத்தை கொடுக்கப் போகிறதா இல்லை சந்தோஷத்தை கொடுக்கப் போகிறதா என்று இதை கேட்ட பின்பு நீ அறிவாய். மனதில் ஒரு உறவை பற்றிய வருத்தம் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த உறவு தவறான வழியில் சென்று கொண்டிருக்கின்றது என்ற வருத்தம் உனக்குள் அதிகமாக இருக்கிறது. வாழ்க்கையை வாழ்க்கையில் நிம்மதியை இழந்து நிம்மதியை தேடிக்கொண்டிருக்கும் உன்னிடத்தில் இன்று ஒரு செய்தியை உனக்கு நான் சொல்லத்தான் வந்தேன். யார் ஒருவரின் மனதில் சந்தேகம் என்பது வந்துவிட்டால் அந்த வாழ்வில் நிம்மதியை இழப்பது உறுதிதானே என்று சந்தேகப்படும் அளவு நிகழ்வுகள் நடந்தாலும் அதை உறுதி செய்து அவரிடத்தில் கேட்டு அதை சரி செய்ய வேண்டுமே தவிர சந்தேகங்களோடு வாழ்ந்து கொண்டாய் என்றால் உன் வாழ்க்கை நரகமாகிவிடும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை செழிப்பாக வேண்டும். அந்த வாழ்க்கையில் நீ நிம்மதியாக உன் உறவோடு வாழ வேண்டும் என்பதுதான் இந்த varahiயின் விருப்பம் என்பதனை நீ இன்று உணர வேண்டும். என் அன்பு குழந்தையே, நீ உன்னுடைய உறவை சந்தேகிப்பதை இன்றோடு விட்டுவிட்டு உன் உறவின் மீது நம்பிக்கை வைத்து உன் அன்பை செலுத்தி உன் வாழ்க்கையை நீ சரி செய்ய வேண்டும். வழிமாறி போக நீயே காரணமாகி விடாதே என்பதை கூறத்தான் வந்தேன். நான் இன்றும் உன்னுடைய துணை கரம் பிடித்திருக்கும் உறவை பற்றி சொல்லவா? உன் வாழ்க்கை நிலை மாறப்போகிறது பார் என்று உன்னுடைய உறவின் உண்மையான உருவத்தை உனக்கு நான் காட்டத்தான் வந்தேன். உன்னுடைய உறவின் உன்னுடைய உறவின் மனதில் யார் இருக்கிறார் என்பதை தெளிவுபடுத்ததான் வந்தேன். நான் சொல்வதை கவனமாக கேள். நீ உயிருக்கு உயிராக விரும்பும் உன் உறவின் மனதில் உன்னை தவிர வேறு ஒருவர் இருக்கிறார் என்பது உண்மைதான். நீ சந்தேகப்படுவதும் உண்மைதான். ஆனால் அந்த ஒருவர் யார் என்பதனைத்தான் இன்று நான் கூற வந்தேன். முழுக்க முழுக்க உன்னுடைய உறவின் மனதில் உன்னை தவிர நான் ஒருவனும் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய உறவு ஒருவரை கரம் பிடித்திருக்கிறது என்ற சந்தேகம் உனக்குள் இருக்கிறதல்லவா? அதுவும் நான் பிடித்திருப்பது என்னை எழுதி இழுத்து பிடித்திருக்கிறாய். உன் வாழ்க்கை துணை எந்த வழியும் மாறிவிடாமல் நானும் பிடித்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை மறந்துவிடாமல் உன் வாழ்க்கையிலும் உன் மனதிலும் இருக்கும் சந்தேகங்களை எடுத்து போட்டு உன் வாழ்க்கை துணையோடு நிம்மதியான உன் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். அப்பொழுது நீ இழந்த சந்தோஷம் அத்தனையும் மீண்டு திரும்பி வரும் என்பதனை சொல்லத்தான் வந்தேன். சந்தேகம் உன்னை அழித்துவிடும் என்பதை மறந்துவிடாமல் ஞாபகத்தோடு இரு. உன் வாழ்க்கை துணையின் மனதில் நானும் இருக்கிறேன் என்று நான் இருக்கும் இடத்தில் தவறுகள் நடக்காது என்பதனை நீ நம்பினால் உன் சந்தேகங்களை விட்டுவிட்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக தொடங்கு. உன் சாயப்பா நான் இருக்கின்றேன், அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உன் varahi நான் இருக்கின்றேன், அனைத்தையும் நாங்கள் பார்த்து கொள்கின்றோம்.
நாங்கள் இருவரும் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி நாங்கள் தருகின்றோம். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.